வணக்கம். நகைச்சுவை உரையாடல். அப்பா மகன். அப்பா, என்னடா பரீட்சையில மார்க் இவ்வளோ கம்மியா இருக்கு, நல்லா அடிச்சு உதைச்சாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன். மகன், ஆமாப்பா, நானும் அதே தான் நினைக்கிறேன். வாத்தியார் வீடு எனக்கு தெரியும், வாங்க போகலாம். நன்றி.
வணக்கம், என் பெயர் நிஷாந்த் விஜய். நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். தமிழ் நகைச்சுவை. கெவின் சிவாவிடம் கூறுகிறான், டே அடி குத்தாதடா, வலிக்குது, முடியல. ஆனால் அதற்கு சிவா கூறுகிறான், அதான் தலையில இவ்வளோ முடி இருக்கே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரிக்கி. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் ஒரு நகைச்சுவை கூற வந்துள்ளேன். தலைப்பு மருத்துவமனை. நண்பன் நோயாளியிடம் இருந்து கேட்கிறான், ஆபரேஷன் தியேட்டரிடம் இருந்து ஏன் ஓடி வந்தீங்க? நோயாளி, நர்ஸ் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார், பயப்படாதீங்க, இது ஒரு சின்ன ஆபரேஷன் தான். நண்பன் நோயாளியிடம் கேட்கிறான், ஆமா, அதுக்கு என்ன பயம்? உனக்கு ஏன் இத்தனை பயம்? நோயாளி, அவன் சொன்னது டாக்டரிடம். நன்றி.